வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், 2022 நடைபெற்ற EO எக்ஸாமில் கேட்கப்பட்ட பொதுத்தமிழ் வினாவிடை. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இந்த வீடியோவில் முதல் 50 கொஸ்டின் பார்க்கலாம். 1. தவறான நிறுத்தற்குறி பயன்படுத்தப்பட்டுள்ள வாக்கியத்தினை சுட்டுக. ஆப்ஷன் டி நேற்று மழை பெய்ததா. அடுத்து சரியான நிறுத்தற்குறி அமைந்த வாக்கியத்தை கண்டறிக. ஆப்ஷன் சி காளையின் கொம்பை பிடித்தல் ஆண்மை, வாளை பிடித்தல் தாழ்மை. அடுத்து பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. சாப்பிடு எனும் பேச்சு வழக்கின் எழுத்து வழக்கை கண்டறிக. ஆப்ஷன் பி சாப்பிடு. அடுத்து பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. பின்வருவனவற்றுள் பேச்சு வழக்கில் அமைந்த தொடரை கண்டறிக. ஆப்ஷன் சி அம்மா பசிக்குது. அடுத்து பொருத்தமான காலம் அமைத்தல். தவறான தொடரை தேர்ந்தெடு. ஆப்ஷன் டி அமுதன் நேற்று வீட்டுக்கு வருவான். அடுத்து பொருத்தமான காலம் அமைத்தல். நட என்ற சொல்லின் இறந்த காலத்தை குறிப்பிடு. ஆப்ஷன் பி நடந்தாள். அடுத்து ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினவுதல். இது எவ்வகை வினா? ஆப்ஷன் பி கொளல் வினா. அடுத்து இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா என வினவுதல் என்ன வகை வினா? ஆப்ஷன் டி ஐய வினா. அடுத்து அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. தமது. ஆப்ஷன் ஏ மாடுகள் டேஷ் தலையை ஆட்டின. மாடுகள் தமது தலையை ஆட்டின. அடுத்து அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. விடை. ஆப்ஷன் சி கவலைக்கு டேஷ் கொடு. கவலைக்கு விடை கொடு. அடுத்து மா ஓடியது. இத்தொடரில் மா என்ற சொல் உணர்த்தும் பொருளை தருக. ஆப்ஷன் சி குதிரை. அடுத்து இருபொருள் தருக. திங்கள். ஆப்ஷன் பி நிலவு மாதம். அடுத்து கலைச்சொற்களை அறிதல். சரியான இணையை தேர்ந்தெடு. ஆப்ஷன் பி இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் கல்வெட்டு.
அடுத்து சரியான பொருளறிந்து பொருத்துக. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. நீயே செய் ஏவல் விடை, வராமல் இருப்பேனா வினா எதிர் வினாதல் விடை, கால் வலிக்கும் உருவது கூறல் விடை, வலப்பக்கத்தில் உள்ளது சுட்டு விடை. அடுத்து பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. சூரன் வீரன், பொக்கிஷம் செல்வம், சாஸ்தி மிகுதி, விஸ்தாரம் பெரும் பரப்பு. அடுத்து பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. களித்திட மகிழ்ந்திட, நச்சரவம் விஷமுள்ள பாம்பு, விடுதி தங்கும் இடம், கானகம் காடு. அடுத்து பிழையை திருத்தி சரியாக எழுதுக. குழலி நடனம் ஆடியது. ஆப்ஷன் ஏ ஆடினாள். அடுத்து பிழையை நீக்கி எழுதுக. ஆப்ஷன் டி ஓரறிவு. அடுத்து சொல் பொருள் பொருத்துக. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. முத்துச்சுடர் போல நிலா ஒளி, தூய நிறத்தில் மாடங்கள், சித்தம் மகிழ்ந்திட தென்றல், கத்தும் குயிலோசை காதில் கேட்டல். அடுத்து ஒருமை பன்மை பிழையை நீக்குக. ஆப்ஷன் ஏ பறவைகள் வந்து தங்கின. அடுத்து ஒருமை பன்மை பிழையை நீக்குக. ஆப்ஷன் ஏ யானை கூட்டம் வந்தது. அடுத்து ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. ஆப்ஷன் பி மணிமேகலை மணிப்பல்லவ தீவிற்கு சென்றாள். அடுத்து பிறமொழி சொற்களற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. ஆப்ஷன் சி பெற்றோரிடம் அனுமதி கடிதம் வாங்கி வரச் சொன்னார்கள். அடுத்து கண்ணுறங்கு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆப்ஷன் ஏ கண்ணு கூட்டல் உறங்கு. அடுத்து பிரித்து எழுதுக. கண்டறி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆப்ஷன் பி கண்டு கூட்டல் அரி. அடுத்து பிரித்து எழுதுக. அவ்வுருவம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆப்ஷன் பி ஆ கூட்டல் உருவம்.
அடுத்து தவறான இணையை கண்டறிக. ஆப்ஷன் டி கெடு கோடு. அடுத்து சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை, 1 மற்றும் 3. நேரத்தை சரியாக கடைபிடிப்பேன். மூணாவது, வாழ்க்கை பயணமே வேறுபட்ட பாடங்களை கற்றுத்தருகிறது. அடுத்து வலுவற்ற தொடர் எது? ஆப்ஷன் பி கொடியிலுள்ள மலரை கொய்து வா. அடுத்து பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? ஆப்ஷன் ஏ ஆதி அகில் விசும்பு கனல். அடுத்து வேர் சொல்லை தேர்வு செய்தல். நடக்கிறான். ஆப்ஷன் பி நட. அடுத்து ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான பொருளை அறிதல். பின்வருவனவற்றுள் தவறான இணையை கண்டறிக. ஆப்ஷன் பி களை எடு. அடுத்து அகரவரிசைப்படுத்துக. ஆப்ஷன் டி இழி உழை கைக்கிளை யாழி விளரி. அடுத்து சொல்லுதல் தவறான கூற்றினை கண்டறிக. ஆப்ஷன் சி எழுதுதல் கேட்டல். அடுத்து வேர் சொல்லின் வினைமுற்றை காண்க. படி. ஆப்ஷன் டி படித்தான். அடுத்து அகர வரிசையில் எழுதுக. ஆப்ஷன் சி அன்பு ஆற்றல் எறும்பு ஏணி. அடுத்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஆப்ஷன் டி திராவிடம் தூறு தெலுங்கு தையல். அடுத்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஆப்ஷன் சி ரீங்காரம் ரூபாய் ரொட்டி ரௌத்திரம். சொற்களை ஒழுங்குபடுத்துக. பழந்தமிழர் வள்ளல் எழுவர் கொடை மாட்சியை புலப்படுத்துகிறது. கொடையின் சிறப்பால் போற்றப்படுவது. ஆப்ஷன் சி கொடையின் சிறப்பால் வள்ளல் எழுவர் போற்றப்படுவது பழந்தமிழர் கொடைமாட்சியை புலப்படுத்துகிறது. அடுத்து எனக்கு எழுதி தருகிறாயா என்ற வினாவுக்கு எனக்கு யார் எழுதி தருவார்கள் என்று விடையளிப்பது என்ன விடை கண்டறிக. ஆப்ஷன் சி வினா எதிர் வினாதல் விடை. அடுத்து விடைக்கேற்ற வினா தேர்ந்தெடுத்தல். அகத்தியர் பொதிகை மலையில் வாழ்ந்தார். ஆப்ஷன் சி எந்த மலையில் அகத்தியர் வாழ்ந்தார்?
அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. நெல்லையப்பர் கோவில் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ளது. ஆப்ஷன் பி நெல்லையப்பர் கோவில் எந்த மாவட்டத்தில் உள்ளது? அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. நல்ல சொற்களை பேச வேண்டும். ஆப்ஷன் பி என்ன சொற்களை பேச வேண்டும்? அடுத்து சரியான கலைச்சொல்லை கண்டறிக. ஆப்ஷன் டி கான்சோனன்ட் மெய்யெழுத்து. அடுத்து சரியான கலைச்சொல்லை தெரிவு செய்க. ரேஷனல். ஆப்ஷன் சி பகுத்தறிவு. அடுத்து விடை வகைகள். எனக்கு கற்றுத் தருகிறாயா என்ற வினாவுக்கு எனக்கு யார் கற்றுத் தருவார்கள் என உரைப்பது. ஆப்ஷன் சி வினா எதிர் வினாதல் விடை. அடுத்து ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை எழுது. யூனிஃபார்ம். ஆப்ஷன் பி சீருடை. அடுத்து இதில் தவறான இணை எது? ஆப்ஷன் பி நாஸ்டா பலகாரம். அடுத்து புதுகை எனும் மறு சொல் குறிப்பிடும் ஊர். ஆப்ஷன் பி புதுக்கோட்டை. அடுத்து மறு பெயர் அல்லாத ஊர் பெயரை கண்டறிக. Option C Vellore. Okay friends, இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.